Hi hello my families, welcome to my channel. இப்போ தான் என்னோட சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் தமிழ் ஹார்ட்ஸ் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை ஆளில் போடுங்க. நம்ம இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, ப்ரொமோஷன் டீமில் இருக்கிற மெம்பர்ஸ், ஓகேங்களா, எப்போ வந்து அமௌண்ட் இன்க்ரீஸ் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய மெம்பர்ஸ் கேட்டுட்டு இருந்தாங்க. இன்னையிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக அமௌண்ட்டு வந்து இன்க்ரீஸ் ஆகும், ஓகேங்களா. ஃபஸ்ட்டு ஒரு 10% வந்து அமௌண்ட் இன்க்ரீஸ் ஆகும். அப்புறம் 3-4 டேஸ் கழித்து ஒரு 20% அப்படியே கிரெடிட் ஆகும். கொஞ்சம் கொஞ்சமாக தான் வந்து ப்ரொமோஷன் டீமில் இருக்கிற மெம்பர்ஸுக்கு வந்து அமௌண்ட் கிரெடிட் ஆகும். ஏன்னா ப்ரொமோஷன் டீமில் இருக்கிற மெம்பர்ஸ் வந்து நிறைய மிஸ்டேக் பண்ணுறாங்க, ஓகேங்களா. பழைய டாஸ்க்கு இன்னும் அதுக்கு முன்னாடி அமேசானில் இருந்து நம்ம ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து போட்ட அந்த டாஸ்க்கே இன்ன வரைக்கும் பண்ணிகிட்டு இருக்க மெம்பர்ஸ் வந்து நிறையா பேர் இருக்காங்க. நிறையா மிஸ்டேக் பண்ணுறதுனால இவ்வளோ நாளாக வந்து அமௌண்ட் இன்க்ரீஸ் பண்ணாமல் இருந்தாங்க. இப்போ தான் ஒரு 10% வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க, ஓகேங்களா. இனியாவது வந்து கரெக்டாக டாஸ்க் பண்ணுங்கள். உங்கள் போர்ட்டலில் லாகின் பண்ணி அங்கே என்ன இன்ஜெக்ஷன் சொல்லியிருக்காங்களோ அதை படிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து டாஸ்க் பண்ணுங்கள், ஓகேங்களா. இதுக்கப்புறம் நீங்கள் மிஸ்டேக் பண்ணுற பட்சத்தில் செக் பண்ணி பார்த்துட்டு அமௌண்ட்டை வந்து டிவைட் பண்ணிவிடுவாங்க, ஓகேங்களா. அமௌண்ட்டை வந்து கழிச்சிடுவாங்க. நீ என்ன தான் மைக்ரோடாஸ்க் ஒர்க் மெம்பர்ஸ்க்கு வந்து ஆட்டோமேட்டிக்காக அமௌண்ட்டு கிரெடிட் ஆனாலும் இனிமேட்டுக்கு வந்து செக் பண்ணுவாங்க. ஸோ அதனால் இனி வந்து கரெக்டாக டாஸ்க் பண்ணுங்கள். நீங்கள் என்னென்ன மிஸ்டேக்லாம் பண்ணுறீங்க, அதாவது மைக்ரோ டாஸ்க் ஒர்க்கரில் ப்ரொமோஷன் டீமில் இருக்க மெம்பர்ஸ் வந்து என்னெல்லாம் மிஸ்டேக் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு நெக்ஸ்ட் வீக் வந்து சொல்லுவாங்க டீட்டெயிலாக, ஓகேங்களா. என்னென்ன ஒர்க் டாஸ்க் பண்ணும்போது என்னென்ன மிஸ்டேக் பண்ணுறீங்க அப்படின்னு டீட்டெயிலாக நெக்ஸ்ட் வீக் வந்து சொல்லுவாங்க, ஓகேங்களா. இது வந்து ப்ரொமோஷன் டீமில் இருக்கிற மெம்பர்ஸ்க்கான அப்டேட். நெக்ஸ்ட்டு வந்து சேல்ஸ் டீமில் இருக்கிற மெம்பர்ஸ் வந்து கூப்பன் பர்ச்சேஸ் பண்ணிகிட்ருக்காங்க, ஓகேங்களா. அதில் ஆல்ரெடி சொல்லியிருக்கோம், ரெண்டு விதமான பேமெண்ட்டில் வந்து நம்ம அமௌண்ட் கட்டுற மாதிரி இருக்கும், ஓகேங்களா. அந்த இமெயில் சென்ட் பண்ண மெம்பர்ஸ், உங்கள் காண்டாக்ட் அண்ட் இமெயில் சென்ட் பண்ண மெம்பர்ஸ்க்கு வந்து உங்களோட இமெயிலுக்கு மெயில் வரும், ஓகேங்களா. அது எப்படி வரும்னா, உங்களோட ஸ்பேம் அப்படின்னு உங்கள் இமெயிலில் ஒரு ஆப்ஷன் இருக்கும், ஓகேங்களா. மேலே போனீங்களா 3 டாட் இருக்கும், அதை கிளிக் பண்ணிங்களா கீழே பார்த்தீங்களா ஸ்பேம் அப்படின்னு இருக்கும். அதில் தான் உங்களுக்கு மெசேஜ் வரும். அந்த மெசேஜ் பார்க்குறதுக்கு முன்னாடி not spam அப்படின்னு சொல்லி மேலே கொடுத்துட்டு நீங்கள் அதுக்கப்புறம் வந்து இன்பாக்ஸில் பார்த்தீங்களா அந்த இமெயில் இருக்கும், ஓகேங்களா. ஆல்ரெடி வந்து ஃபார்ம் அப்ளை பண்ண மெம்பர்ஸ், கூப்பன் பர்ச்சேஸ் பண்ணுறதுக்காக ஃபார்ம் அப்ளை பண்ண மெம்பர்ஸ் வந்து நேற்று ஒரு 200 மெம்பர்ஸ் வந்து அப்ளை பண்ணியிருக்காங்க. அதில் சில பேர் வந்து மிஸ்டேக் பண்ணியிருக்காங்க, ஓகேங்களா. அந்த இமெயிலே இல்லாத இமெயில் வந்து கொடுத்துருக்காங்க, ஓகேங்களா. அது இமெயிலே கிடையாது, அது மாதிரி மிஸ்டேக் பண்ணி நீங்கள் இமெயில் கொடுத்துருக்கீங்க. அதனால் அவசரப்படாமல் ஒரு டைமுக்கு 10 டைம் வந்து செக் பண்ணுங்கள். நம்ம கரெக்டான இமெயில் கொடுத்துருக்கோமா, கரெக்டான மொபைல் நம்பர் கொடுத்துருக்கோமான்னு செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து சப்மிட் பண்ணுங்கள், ஓகேங்களா. நேற்று வந்து நிறையா பேர்த்துக்கு வந்து buymote சைட்லேருந்து இமெயில் சென்ட் பண்ணல அப்ளை பண்ண மெம்பர்ஸ்க்கு, ஓகேங்களா? நேற்று வந்து செக் பண்ணியிருக்காங்க. இன்னையிலிருந்து ப்ராப்பராக வந்து எல்லாத்துக்கும் யாரெல்லாம் அப்ளை பண்ணுறாங்களோ அவங்க எல்லாத்துக்கும் வந்து மெயில் வர ஆரம்பிக்கும், ஓகேங்களா? நேற்று அப்ளை பண்ண மெம்பர்ஸ்க்கு வந்து இன்றைக்கி தான் வந்து மெயில் வரும், ஓகேங்களா? சில பேர்த்துக்கு மெயில் வந்திருக்கும், இருந்தாலும் சில பேர்த்துக்கு வந்திருக்காது. அவங்களாம் வந்து இன்றைக்கி போய் அந்த ஸ்பேம் அப்படின்ற ஆப்ஷனில் செக் பண்ணுங்கள் இமெயிலில். அதே மாதிரி கூப்பன் பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு அப்ளை பண்ணதுக்கப்புறம், ஓகேங்களா, அந்த ஃபார்ம் ஃபில் பண்ணி அப்ளை பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு மெயில் வந்ததுக்கப்புறம் ஒரு 7 டேஸ்க்குள்ளே நீங்கள் வந்து அந்த கூப்பனை வந்து அமௌண்ட் பே பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிடணும், ஓகேங்களா? அப்படி பர்ச்சேஸ் பண்ணலன்னா அந்த 7 டேஸ், ஒரு 5 இல்லைன்னா 7 டேஸ்க்குள்ளே நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணணும். அதுக்குள்ளே பர்ச்சேஸ் பண்ணலைன்னா அது வந்து ஒர்க் ஆகாது, ஓகேங்களா? அதை பண்ணியும் வந்து பிரயோஜனம் இருக்காது. அதனால் யாரெல்லாம் கூப்பன் பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு இமெயில் அண்ட் ஃபோன் நம்பர் கொடுத்து அப்ளை பண்ணியிருக்கீங்களோ அவங்களாம் முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரமாக வந்து கூப்பன் பர்ச்சேஸ் பண்ணிவிடுங்க. அதே மாதிரி சேல்ஸ் டீமில் விட்ரபிள் வாங்கின மெம்பர்ஸ் வந்து சாட்டர்டே சண்டேக்குள்ளே வந்து கூப்பன் பர்ச்சேஸ் பண்ணிவிடுங்க, ஓகேங்களா? அதே மாதிரி இந்த ஆஃபர் வந்து எது வரைக்கும் இருக்கும்னா டிசம்பர் 13 வரைக்கும் இருக்கும், ஓகேங்களா? ஜனவரி 1st amount வந்து இன்க்ரீஸ் ஆகும். டிசம்பர் 13க்குள்ளே பண்ணுற மெம்பர்ஸ்க்கு வந்து 9999 வந்து நீங்கள் கூப்பன் பர்ச்சேஸ் பண்ணால் போதும், ஓகேங்களா? அதுக்கு மேலே, அதாவது ஜனவரி 1க்கு மேலே பர்ச்சேஸ் பண்ணுற மெம்பர்ஸ்க்கு வந்து 12,999, ஓகேங்களா, பே பண்ணி தான் பர்ச்சேஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். 3000 வந்து எக்ஸ்ட்ராவாக நீங்கள் பே பண்ணி கூப்பன் பர்ச்சேஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். அதனால் யாரெல்லாம் வந்து எனக்கு இந்த 10,000லேயே நான் வந்து கூப்பன் பர்ச்சேஸ் பண்ணுறேன்னு ஆசைப்பட்றீங்களோ அவங்க எல்லாம் வந்து முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரமாக டிசம்பர் 13க்குள்ளே வந்து பர்ச்சேஸ் பண்ணிவிடுங்க, ஓகேங்களா? இந்த நியூ இயர் ஸ்டார்ட் ஆன உடனே வந்து கூப்பன் அமௌண்ட் வந்து இன்க்ரீஸ் ஆகிடும், 3000 வந்து இன்க்ரீஸ் ஆகிடும், ஓகேங்களா? இந்த 10,000 இருக்கிற மெம்பர்ஸ்க்கு வந்து எக்ஸ்ட்ராவாக 3000 கிடைக்கும். அதே மாதிரி 12,999 பே பண்ணுற மெம்பர்ஸ்க்கு வந்து 3000 வந்து அவங்களுக்கு கிடைக்கும். 3 மந்த்து கழித்து தான் அந்த கூப்பன் வந்து சேல்ஸ் பண்ண போகிறோம். அதுக்கப்புறம் தான் நமக்கு வந்து 3000 வந்து எக்ஸ்ட்ராவாக கிடைக்கும், ஓகேங்களா? அதனால் யாரெல்லாம் இந்த 10,000லேயே நான் வந்து பர்ச்சேஸ் பண்ணுறேன் அப்படின்னு ஆசைப்படுறீங்களோ அவங்களாம் முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரமாக வந்து பர்ச்சேஸ் பண்ணிவிடுங்க. அதே மாதிரி எடிகோட்ஸில் பர்ச்சேஸ் பண்ணுற மெம்பர்ஸ், ஓகேங்களா, அவங்களுக்கு இப்போ ஓல்டு மெம்பர்ஸில் இருக்கிற மாதிரி இல்லாமல் அவங்க ஜாயின் பண்ணும்போது இமெயில் க்ரியேட் பண்ணுறதுலேருந்து எல்லா ஸ்டெப்பும் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வந்து சொல்லி தான் அதில் வந்து ஒர்க் பண்ண போகிறாங்க, ஓகேங்களா? அதுலேயும் வந்து நிறையா பெனிஃபிட்ஸ் வந்து வரப்போகுது எடிகோட்ஸ் பர்ச்சேஸ் பண்ணுறதுல. அதுக்கும் வந்து அனௌன்ஸ்மெண்ட் விடுவாங்க, ஓகேங்களா? சார் இன்னும் நிறையா வந்து நோட்டீஸ் போர்டில் பேசியிருக்காங்க. நான் முக்கியமான டீட்டெயில்ஸ் மட்டும்தான் இங்கே வந்து நான் சொல்லியிருக்கேன், ஓகேங்களா? நீங்கள் இன்னும் தெளிவாக தெரிஞ்சுக்கணுன்னா நோட்டீஸ் போர்டில் போயிட்டு தெரிஞ்சுக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you வாட்சிங். See you, bye.